வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், கிரக பயிற்சிகள்னால இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் நல்லது நடக்குமா, மாற்றமும் ஏற்றமும் நடக்குமா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்ப இந்த விருச்சிக ராசிக்கு ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் முருகன். அதனால அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதுமே முருகன் வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு. முருகன் வழிபாடு செய்ய செய்ய இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். இப்ப இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாசம் எப்படி இருக்கும்? ராசி அதிபதியான செவ்வாய் கடந்த சில மாதங்களாக ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்ச நிலையில, அதாவது வலிமையிலிருந்து நடந்துகிட்டு இருந்தார். இப்ப அந்த செவ்வாய் பயிற்சியாகி ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெறாரு. நட்பு வீட்டுக்கு சூரியனோட வீட்டுக்கு போறார். இது ஒரு நல்ல விஷயம். ராசி அதிபதி வலிமை அடைகிறார். அதாவது வலிமை இழந்த நிலையில நீச்ச நிலையில இருந்த ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று ராசிக்கு 10ஆம் இடம்ங்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாகி இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறாரு, திக்பலம் அடைகிறாரு, நட்பு வீட்டுல இருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் விருச்சிக ராசிக்கு. அதே சமயத்துல அஷ்டமத்துல குரு பயிற்சியாகி பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. 10ம் பத்தாததுக்கு அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு புதன் பகவான், அதாவது அஷ்டமாதிபதி புதன் அஷ்டமஸ்தானத்துக்கே வர்றாரு. இதுவும் அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. ஏற்கனவே அஷ்டமத்துல குரு, இப்ப இந்த அஷ்டமாதிபதியும் அவர் கூட சேர்ந்து பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கிறாரு. இருந்தாலும் இந்த செவ்வாய் வலிமை அடைகிறதுனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டு. அதாவது பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வும் அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான வலிமையும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை ஏற்படும். அஷ்டமத்துல குரு வந்தாலே குரு பலம் இழந்துரும். அந்த குரு பலம் இழந்ததுனால சுபகாரிய தடை ஏற்படும். இருந்தாலும் அந்த குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பண வரவுக்கு ஒன்றும் பெருசா பஞ்சம் இருக்காது. தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார், அதனால பணம் வரவுக்கு சற்று சிரமங்கள் இருக்காது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. மற்றபடி பிரச்சனைங்கிறது உண்டுதான், பிரச்சனைக்கு தீர்வும் உண்டு. அந்த செவ்வாய் வலிமை அடைகிறது தான் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாசம் முக்கியமான பலன். அதே சமயத்துல நம்ம புதனையும் கவனிக்கணும். ஏன்னா அவர் தான் இந்த விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்றோம். 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவரே. அந்த அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பெறும் போது பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். குருவும் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்கனவே அஷ்டமத்து குரு, அந்த ரெண்டு கிரகமும் ஒன்னா சேர்ந்து பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அது நல்லது செய்யாத சார் அந்த கிரக கூட்டணி அப்படின்னா ஒரு நல்லது மட்டும் செய்யும் சொல்லலாம். என்ன நல்லது? வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுற விருச்சிக ராசி நண்பர்கள் வெளிநாடு போகிறதுக்கு பாக்கியமும் வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடமும் 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட 8ஆம் இடம் வலிமை அடைந்து சுபத்துவமாகுது. அப்படிங்கும்போது வெளிநாடு வாய்ப்பு போறதுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியம் ஏற்படும். அது படிக்கிறதுக்காக கூட இருக்கலாம், சுத்தி பார்க்கறதுக்காக இருக்கலாம், வேலை நிமித்தமா இருக்கலாம். அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வெளிநாடு செல்லும் வாக்கியமும் யோகமும் கிடைக்கும். அதே சமயத்துல ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கூட ஏற்படலாம். பொதுவாக 8ஆம் இடத்துல பிரச்சனைகள் தான் கொடுக்கும். ஆனா சமயத்துல சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த 8ஆம் இடம் கொடுக்கும். அதனால சில விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில விபரீத அதிர்ஷ்ட யோகங்களும் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலகட்டம்னே இந்த ஜூன் மாசத்தை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சொல்லலாம். ஆனால் முருகனை தொடர்ந்து வழிபட வழிபட இந்த பிரச்சனைகளை குறைக்கலாம். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த நாடாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.